السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي خلق لكم ما في الأرض جميعا ثم استوى إلى السماء فسواهن سبع سماوات وهو بكل شيء عليم. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து கொள்ளும்படி, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்வாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதல் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். ஜும்ஆவுடைய ஃபர்லான கடமையை நிறைவேற்ற வந்திருக்கிற, இனி வர இருக்கிற நம் எல்லோரையும் அல்லாஹ் அவனால் கபூல் செய்யப்பட்ட, பொருந்திக் கொள்ளப்பட்ட நல்லோர்கள் நாதாக்கள் கூட்டத்தில் சேர்த்து அருள் புரிவானாக. சங்கைக்குரிய பெருமக்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய எந்த ஒரு செயலும் வீணானதாக இல்லை, பயனற்றதாக இல்லை. வானம் பூமி அதற்கு இடையில் உள்ள அனைத்தும் மனிதர்களுடைய பயன்பாட்டுக்காகவே அல்லாஹ் படைத்திருக்கிறான். எந்த ஒரு பொருளையும் அது கழிவு, அது குப்பை, அது பயனற்றது என்று ஒதுக்கிவிட முடியாத அளவிற்கு உலகத்தில் இருக்கிற எல்லா சிருஷ்டிகளும், அது மனிதர்களாக இருந்தாலும் உயிரினங்களாக இருந்தாலும் தாவரங்களாக இருந்தாலும் பாறைகளாக அசையா பொருளாக இருந்தாலும், உலகத்தில் இருக்கிற எல்லா படைப்புகளும் ஏதாவது ஒரு வகையில் இந்த உலகத்திற்கு, குறிப்பாக மனித சமுதாயத்திற்கு பயனுள்ளதாகவே அல்லாஹ் சிருஷ்டித்திருக்கிறான் என்பதை ஆய்வின் மூலமாகவும் அல்லாஹுடைய அறிவிப்பின் மூலமாகவும் குர்ஆன் ஷரீஃபினுடைய பல்வேறு ஆயத்துகளின் வழியாகவும் நாம் அதை உறுதியாக சொல்ல முடியும். ஹுவல்லதி ஹலகலக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ, அவன் உங்களுக்காகவே உங்களின் பயன்பாட்டிற்காகவே இந்த பூமியில் உள்ளதை படைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்படி என்றால் இந்த பூமியில் இருக்கிற எதுவும் பயனற்றது அல்ல என்பதை நாம் இங்கு விளங்கிக் கொள்கிறோம். எல்லாம் பயனுள்ளது, எல்லாம் பயனுள்ளது என்று சொல்லுகிற பொழுது பாம்பு இருக்கிறது, தேள் இருக்கிறது, அதிலே கொடூரமான விஷம் இருக்கிறது, அதனால் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டு விடுகிறது. அப்படி என்றால் அதனுடைய பயன், அதனால் ஏற்படுகிற பலன் என்ன என்று நாம் நினைக்கலாம். ஆனால் பாம்புனுடைய விஷமாக இருந்தாலும் தேளினுடைய விஷமாக இருந்தாலும் அது என்ன விலை என்பதை, என்ன விலையில் அது கிடைக்கும் என்பதை நீங்களும் நானும் தெரிந்து கொள்கிற பொழுது அதனுடைய பயன்பாடு, அது எவ்வளவு மதிப்புள்ளது என்பதை புரிந்து கொள்ள முடியும். தேளினுடைய விஷத்தை பொறுத்த வரைக்கும் சர்வதேச சந்தையில ஒரு லிட்டர் தேளுடைய விஷம் 80 முதல் 85 கோடி வரை அதனுடைய விலையாக இருக்கிறது. அதாவது $10 மில்லியன் என்று சொல்லப்படுகிறது. இந்த விஷத்தை எடுப்பது அவ்வளவு சாதாரணமான காரியம் அல்ல, ஆபத்தான ஒரு வேலையாகும். ஒரு தேளிடமிருந்து ஒரு முறைக்கு மிக குறைந்த அளவே சுமார் 2 மில்லி கிராம் தான் இந்த விஷம் கிடைக்கும். ஒரு லிட்டர் சேகரிக்க வேண்டும் என்றால் 2.6 மில்லியன் முறை அதை கறக்க வேண்டும். தேள் விஷத்தை பொறுத்த வரைக்கும் மனிதன் தன் கையினால் தான் எடுக்க வேண்டும். அப்படி எடுக்கிற பொழுது அவனை கொட்டி விடுகிற, அதனால் அவனுக்கு ஆபத்து ஏற்படுகிற விளைவுகள் தீயதாக இருக்கிற ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் அந்த விஷத்துல இருக்கிற புரதங்கள் மற்றும் அதனுடைய மூலக்கூறுகள் பல உயிர்களை காக்கக்கூடிய மருந்துகளில அது பயன்படுத்தப்படுகிறது. புற்றுநோய் உள்ளிட்ட மருந்துகள் அதிலே இருக்கிற நோயினுடைய கிருமிகளை குறைக்க, அதிலே ஆரோக்கியமான செல்களை பாதிக்காமல் புற்றுநோய் செல்களை மட்டும் அழிக்க இதில் உள்ள குளோரோ டாக்சின் என்ற அந்த திரவம் உதவுகிறது. மலேரியா காய்ச்சல் இதனுடைய சிகிச்சைக்கு அந்த விஷம் உபயோகமாக இருக்கிறது. வலி நிவாரணத்திற்கும் மிகுந்த பயன் அதிலே கிடைக்கிறது. அதே மாதிரி பாம்பை எடுத்துக்கொண்டாலும் அப்படித்தான். கிங் கோபரா, கரு நாகம் என்று நாம் சொல்கிறோமே, மிக பயங்கரமான அந்த நாகம், அதனுடைய விலை ரொம்ப ரொம்ப அதிகம். ஒரு லிட்டர் 30-35 கோடி என்று சொல்லப்படுகிறது. சிலந்தியினுடைய விஷம் ஒரு கிராம் 10 லட்சத்திற்கும் மேல். இப்படி விஷம் என்று நாம் எதை ஒதுக்கி எதை நமக்கு கேடு விளைவிக்கக்கூடியது, ஆபத்து விளைவிக்கக்கூடியது என்று நாம் கருதுகிறோமோ அது இவ்வளவு விலை மதிப்புள்ளதாக அதை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் என்றால் அதன் மூலமாக ஏற்படுகிற பயன்பாடுகளை நாம் அதன் மூலமாக புரிந்து கொள்ள முடியும். எனவே இந்த உலகத்திலே எதையும் யாரையும் அல்லாஹ் தேவையற்றதாக பயனற்றதாக அல்லாஹ் படைக்கவில்லை என்பதை இங்கிருந்து நாம் விளங்கிக் கொள்கிறோம். எனவேதான் ஒருவர் சொல்கிறார், அல்லாஹ் இந்த உலகத்திலே எந்த குப்பையையும் தூக்கி எறிவதில்லை என்று ஒருவர் சொல்கிறார். ரொம்ப சிந்திக்க வேண்டிய ஒரு வாசகம் அது. ஏனென்றால் குப்பை என்று நாம் தூக்கி எறிகிறோம், அந்த குப்பைகளிலிருந்து கூட மின்சாரம் தயாரிக்கப்படுகிறது. ஆனால் அல்லாஹ் எதையும் இந்த உலகத்திலே அவன் தந்ததெல்லாம் பயனுள்ளதுதானே தவிர உபயோகமானதுதானே தவிர அவன் குப்பையாக இந்த உலகத்திலே எதையும் அவன் தூக்கி எறிவதில்லை என்றால் ஒவ்வொருவரிடத்திலையும் ஏதாவது ஒரு டேலண்ட் இருக்கும், ஒரு திறமை இருக்கும். அவரவர்கள் தங்களிடத்திலே இருக்கிற குறைகளை மட்டும் பார்த்து கொண்டிருக்காமல் தங்களிடத்திலே அல்லாஹ் வைத்திருக்கிற திறமைகளை நிறைகளை பார்த்து அதை உபயோகித்து வெற்றி பெறுவதற்கான வழியை தேட வேண்டுமே தவிர குறைகளை எண்ணி பார்த்து சோர்ந்து போய் இருப்பது அறியாமை என்பதை நாம் இங்கு விளங்கிக் கொள்கிறோம். சங்கைக்குரிய பெரியவர்களை, சில பேரு அவருடைய உயரம் ரொம்ப அதிகமாக இருக்கும், 7 அடி 7.25 அடி. வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்ஸ்களை எடுத்து பார்த்தால் பேஸ்கெட் பால் பிளேயர்ஸ்ல பெரும்பாலும் அவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா 7, 7.25 அடி உயரத்துல இருப்பாங்க.
அந்த நேஷனல் டீம்ல ஒரே ஒரு குள்ளர் சேர்க்கப்பட்டிருந்தார். அவர் 4.5 அடி தான் இருக்கிறார். இந்த 7.25 அடி பிளேயர்களுக்கு மத்தியில குள்ளமாக இருக்கிற உங்களை ஏன் நீங்கள் எப்படி அதை இடம் பிடித்தீர்கள், உங்களுடைய பயன்பாடு என்ன என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், கீழே விழுகிற அந்த பாலை 7.25 அடியில் இருக்கிறவர்கள் குனிந்து எடுக்க முடியாது, 4 அடி இருக்கிற என்னால் சீக்கிரமாக எளிதாக குனிந்து எடுக்க முடியும், அதனால் என்னை வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னார் என்றால், குனிந்து எடுப்பதற்கு வசதியாக சௌகரியமாக இருக்கிறது என்பதை பார்க்கிற பொழுது இந்த உலகத்திலே குள்ளன் என்று நாம் யாரையும் என்ன செய்துவிட முடியாது, அவன் தேவையில்லாதவனாக கருதிவிட முடியாது. அழகாக இருக்கக்கூடிய மனிதர்களையும் அல்லாஹ் படைத்திருக்கிறான், அழகில்லாத மனிதர்களையும் அல்லாஹ் படைத்திருக்கிறான். ஆனால் அவலட்சணமாக இருக்கிற அந்த மனிதர்கள் கூட பல்வேறு வகைகளிலே தங்களுடைய திறனை வெளிப்படுத்தி அவர்கள் பரிசு பெற்றிருக்கிறார்கள், விருது பெற்றிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். சங்கைக்குரியவர்களே, உலகத்திலேயே மிக அதிகமாக வேகத்துல ஓடக்கூடிய ஒரு வீரர் இருக்கிறார், நமக்கெல்லாம் தெரியும். 100 மீட்டர் தூரத்தை ஓட்ட பந்தயத்தில் அவரை விட வேகமாக கடந்தவர் இல்லை, ஓடியவர் இல்லை. அவர்தான் உசைன் போல்ட். அந்த உசைன் போல்ட்டுக்கு ஒரு கால் ஊனம். ஒரு கால் ஊனமாக இருக்கக்கூடிய அந்த உசைன் போல்ட் தான் உலகத்திலே யாராலும் எட்ட முடியாத அந்த வெற்றியை அவர் பெற்றிருக்கிறார் என்றால், தனக்கு இருக்கிற ஊனத்தை எண்ணி எண்ணி அவர் சுருங்கி விடவில்லை. மாறாக தன்னிடத்திலே இருக்கிற திறமை, ஆற்றல் என்ன என்பதை கண்டறிந்து அவர் வெற்றி பெற்றார். அவரிடத்திலே கேட்கப்பட்டது, உங்களால் எப்படி இவ்வளவு பெரிய சாதனையை படைக்க முடிந்தது, இவ்வளவு பெரிய வெற்றியை உங்களால் எப்படி அடைய முடிந்தது என்று கேட்கிற பொழுது, நான் கனவு கண்டு கொண்டிருப்பேன், நான் கற்பனை செய்து கொண்டிருப்பேன், மிக வேகமாக ஓடுவதாக, மிக வேகமாக ஓடுவதாக, அப்படி ஓடி சாதனை படைப்பதாக, அப்படி சாதனை படைத்து மிகப்பெரிய விருதை நான் பெறுவதாக கனவு கண்டு கொண்டே இருப்பேன் என்று அவர் சொல்கிறார். அந்த கனவு நிஜப்பட்டது என்று சொல்கிறார். இதைத்தான் நம்முடைய குடியரசுத் தலைவராக இருந்து மறைந்த அணு விஞ்ஞானி APJ Abdul Kalam சொல்லுவார், கனவு காணுங்கள் என்று சொல்லுவார். கனவு காணுங்கள் என்று சொன்னால் ஒருவர் சொல்கிறார், ஒருவரை கொடுத்தால் எனக்கு தூங்கதான் தெரியும், அது எப்படி கனவு காண்பது என்று கேட்ட பொழுது, நான் அந்த கனவை சொல்லவில்லை என்று அடுத்த வரிகளை தொடர்கிறார். தூக்கத்தில் வரும் கனவுகளை நான் சொல்லவில்லை, உங்களை தூங்க விடாமல் தடுக்கிற கனவை சொல்கிறேன் என்று அவர் குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், நாம் எதை எண்ணுகிறோமோ அப்படித்தான் நாம் ஆகிறோம். ஆனா இந்த வன்னி அபுதீபி அல்லாஹ் ஹதீஸ குதிசிலே சொல்கிறான், என் அடியான் என்னை எப்படி நினைக்கிறானோ அப்படித்தான் நான் இருக்கிறேன், அப்படித்தான் நான் அவனை நடத்துகிறேன். என்னால் முடியும் என்று நீங்களும் நானும் நினைத்தால், என்னால் மிகப்பெரிய ஒரு ஆலிமாக ஆக முடியும் என்று நான் நினைத்தால், மிகப்பெரிய காரியாக ஆக முடியும் என்று நினைத்தால், நான் அல்லாஹ் சொல்கிறான் அப்படி உன்னை ஆக்குவேன் என்று சொல்கிறான். மிகப்பெரிய பட்டதாரியாக, மிகப்பெரிய படிப்பு உள்ள ஒரு மேதையாக நான் ஆகுவேன் என்று உன்னை பற்றி தாழ்வாக நினைக்காமல் ஆகுவேன், அறிஞனாக ஆகுவேன் என்று நீ நினைத்தால் அந்த எண்ணத்தின்படி உன்னை அப்படியே ஆக்குவேன் என்று ஹதீஸ குதுசிலே சொல்கிறார். எனவே இதன் மூலமாக அப்படி நம்மை நாம் நினைத்துக் கொள்வதன் மூலமாக கிரியேட்டிவிட்டி என்று சொல்கிற ஆக்கத்திறன் உங்களிடத்திலே உருவாகிறது. இன்றைய உலகம் அப்படிப்பட்ட உலகமாக இருக்கிறது. எனவே நீங்களும் நானும் எப்படி இருக்க வேண்டும் என்றால் உங்களிடத்துல இருக்கிற திறமைகளை டெவலப் செய்ய வேண்டும். உங்களால் பேச முடியுமா? அந்த பேச்சாற்றலை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்களால் எழுத முடியுமா? எழுத்தாற்றல் இருக்கிறதா என்றால் அந்த ஆற்றலை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்களால் என்ன செய்ய முடியும்? உங்களால் கவிதை எழுத முடியுமா என்றால் கவிதை எழுதக்கூடிய திறமை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள். இப்படி உங்களால் ஆய்வு செய்ய முடியும் என்று சொன்னால், ஆய்வு திறன் உங்களிடத்திலே இருக்கிறது என்று சொன்னால் உங்களை நீங்கள் விஞ்ஞானிகளாக கற்பனை செய்து கொள்ளுங்கள், கனவு காணுங்கள். கணக்கிலே நீங்கள் புலியாக இருந்தால் அதிலே நீங்கள் சாதனை படைக்க முடியும் என்று நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள். உங்களால் தஹஜ்ஜத் தொழ முடியல அப்படின்னு நினைக்காதீங்க. யார் தஹஜ்ஜத் தொழுகிறார்களோ அவர்களை போல நானும் எழுந்து தஹஜ்ஜத் தொழுவேன் என்று நீங்கள் நினையுங்கள். தஹஜ்ஜத் தொழுவதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். தர்மம் செய்கிறார், கொடை வள்ளல், தான தர்மங்கள் செய்கிறார். உங்களிடத்திலே ஒன்றும் இல்லை என்று எண்ண வேண்டாம். நீங்களும் கற்பனை செய்ய வேண்டும், என்ன வேண்டும். எப்படி என்றால், எனக்கும் செல்வம் கிடைத்தால், எனக்கும் பொருளாதாரம் கிடைத்தால் நானும் அவரை போல தர்மம் செய்வேன் என்று நீங்கள் கனவு காணுங்கள். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், உங்களிடத்திலே பணம் இருந்து நீங்கள் செல்வத்தை ஈட்டி அதை நீங்கள் தர்மம் செய்தாலும், அதே போல உங்களிடத்திலே பொருளாதாரம் இல்லை என்றாலும் கூட பொருளாதாரம் கிடைத்தால், செல்வம் எனக்கு கிட்டினால் அதை நான் தர்மம் செய்வேன் என்று நீங்கள் கற்பனை செய்து கொண்டே இருந்தால், கனவு கண்டு கொண்டே இருந்தால், ஒருவேளை நீங்கள் அப்படி ஆகுவீர்கள் என்பது அடுத்த பக்கம். ஆனாலும் கூட அப்படி ஒருவேளை ஆகவில்லை என்றாலும் நீங்கள் தர்மம் செய்த சவாபை குறித்து பெறுவீர்கள், பெற்றீர்கள் என்று ரூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்களே, அதனுடைய அர்த்தம் என்ன என்றால், கனவு காணுங்கள், நீங்கள் கற்பனை செய்யுங்கள், உங்களிடத்துல இருக்கிற அந்த ஆசைகளுக்கு உயிர் கொடுங்கள். எனவே நல்ல காரியங்கள் செய்வதற்கு அல்லாஹ்வுடைய நாட்டம் இருக்க வேண்டும் என்றாலும் அது எப்படி வரும் என்றால் நம்முடைய முயற்சிக்கு பிறகுதான் அது உங்களுக்கு வரும் என்பதை இந்த இயல்பான இயற்கையான இந்த படைப்பினுடைய சூத்திரம் ரகசியங்கள் நமக்கு சொல்கிறது என்று சொன்னால், சங்கைக்குரிய பெருமக்களே, எந்த ஒரு குறையும் குறையானது அல்ல என்று சொல்கிற பொழுது அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு மிகச்சிறந்த ஒரு சஹாபி, ஆறாவது ஆளாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மிக பழமையான ஒரு சஹாபி. அந்த அப்துல்லா இப்னு மஸ்ஊத் எப்படிப்பட்ட திறமை உள்ளவர்கள் என்று சொன்னால், கூஃபாவுடைய கவர்னராக ஹஸரத் உமர் இப்னு கத்தாப் அவர்களை நியமனம் செய்தார்கள். உஸ்மான் இப்னு கூஃபாவுடைய ஜட்ஜாக, காதியாக, நீதிபதியாக அவர்களை நியமித்தார்கள். உஸ்மான் இப்னு அஃபானுடைய ஆட்சி காலத்திலும் அவர் அந்த பதவியிலேயே கொஞ்ச காலம் தொடர்கிறார். ஹஸ்ரத் இமாமுல் அஸம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஃபிக்ஹை, அவர்களுடைய சட்டத்தை எடுத்து நீங்கள் பார்த்தால் அவர்களுடைய சட்டத்திற்கான மிகுதமான ஆதாரங்கள், அதிகமான ஆதாரங்கள் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த ஹதீஸ்களிலிருந்து கிடைக்கிறது. ஏனால் கூஃபாவிலே அவர் இருந்தார். இப்படி அறிவாற்றல் மிக்கவர், அழகான முறையில் கிராத்து ஓதக்கூடியவர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லுவார்கள், என்ன சொல்வார்கள் என்றால், குர்ஆனை ஃப்ரெஷ்ஷா நீங்க கேட்கணுமானா, எப்படி வஹி இறங்கியதோ, எப்படி ஜிப்ரீல் ஓதினாரோ, நான் எப்படி ஓதுகிறேனோ அப்படி ஃப்ரெஷ்ஷா குர்ஆனை நீங்க கேட்கணுமானா அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓதுவதை அவரை ஓத வைத்து நீங்கள் கேளுங்கள் என்று சொல்கிறார்கள். உலகத்தினுடைய மிகப்பெரிய பிரபலமான காரிகளில், சஹாபாக்களில் ஒரு பிரதானமான இடத்தை வகிக்கின்றார் என்று நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். எந்த அளவிற்கு இனிமையாக ஓதக்கூடியவர்கள் என்றால் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்திலே சொல்கிறார்கள், இப்னு மஸ்ஊத் அப்துல்லா, நீங்கள் சூரத்துன் நிசாவை ஓதுங்கள், நீங்கள் சூரத்துன் நிசாவை ஓதுங்கள், நான் கேட்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், உங்கள் மீது இறங்கிய குர்ஆனை நான் ஓத வேண்டுமா, உங்களுக்கு நான் ஓதி காட்ட வேண்டுமா என்று சொன்னால், எனக்கு அல்லாஹ் கேட்கவும் சொல்லியிருக்கிறான், ஓதவும் சொல்லியிருக்கிறான், பிறர் ஓதுவதை கேட்கும்படியும் சொல்லியிருக்கிறான். குர்ஆன் ஷரீஃபை ஓதுவதற்கும் நன்மை இருக்கிறது, பிறர் ஓதுவதை காது தாழ்த்தி கேட்பதற்கும் சவாப் இருக்கிறது. எனவே நீங்கள் ஓதுங்கள், நான் கேட்க வேண்டும், இது அல்லாஹ்வுடைய உத்தரவு என்று சொல்கிற பொழுது சூரத்து நிசாவை அவர்கள் ஓதியதாக வரலாறுகளிலே நாம் பார்க்கிறோம் என்றால், சங்கைக்குரிய பெருமக்களை, அவ்வளவு பெரிய சிறந்த காரியாக அவர்கள் திகழ்கிறார்கள், மிகப்பெரிய சட்ட மேதையாக அவர்கள் திகழ்கிறார்கள். பெருமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக நெருக்கமான ஒரு தோழராகவும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பல்வேறு சிறப்பு பெயர்கள் உண்டு. அதிலே ஒன்றுதான் சாஹிபுன் நஅலைன் ஒரு விசாதா என்ற சிறப்பு பெயர், சாஹிபுல் அசா என்ற ஒரு சிறப்பு பெயர். சங்கைக்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே இருந்தாலும் எங்கே போனாலும் கூடவே செல்லக்கூடிய ஒரு ஹாதிமாக, பணியாளராக அவர்கள் திகழ்ந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செருப்பை அணிவிக்கக்கூடிய மகத்தான பாக்கியத்தை பெற்றவர்கள். அப்படி செருப்பை அணிந்து பெருமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறப்படுகிற பொழுது பெருமானாருடைய அசாவை அவர்கள் எடுத்துக்கொண்டு பெருமானாருக்கு முன்னாடி செல்வார்கள். எங்காவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறுத்த வேண்டும், நிற்க வேண்டும் அல்லது இறங்க வேண்டும் என்று நினைத்தால் அந்த செருப்பை கலட்டி கொள்வார்கள். அதை கலட்டி தன்னுடைய இந்த அக்கத்திலே வைத்துக் கொள்வார்கள், கக்கத்திலே வைத்துக் கொள்வார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அதனால அவங்களுக்கு பேரு சாஹிபுன் நஅலைன், இரண்டு செருப்பு உடையவர்கள். எங்க போனாலும் படுக்கை விரிப்பையும் எடுத்துக்கொண்டே செல்வார்கள். எங்காவது அவர்கள் இருந்தால் இறங்கினால் அந்த விரிப்பை விரிக்கிற மகத்தான பொறுப்பும் அவங்களுக்கே கொடுக்கப்பட்டது. இப்படி மகத்தான பெருமானாருடைய நெருக்கமாக பழகிய ஒரு சஹாபி, அந்த சஹாபியை குறித்து பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், குலாமுன் முஅல்லமுன், படிப்பித்து கொடுக்கப்பட்ட சிறுவன். சிறுவராக இருக்கிற பொழுது, ஆடு மேய்க்கிற பொழுது அவரிடத்துல இல்மு இருக்கிறது, கல்வி ஞானம் இருக்கிறது என்பதை கண்டறிந்த பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குலாமுன் முஅல்லமுன், இவர் கற்றுக் கொடுக்கப்பட்ட சிறுவர் என்று அந்த சிறுவராயத்திலேயே சொன்னார்கள். என்றால் அப்படிப்பட்ட கல்வி, அப்படிப்பட்ட திறமை எல்லாம் அவரிடம் இருந்தது. அந்த அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு இமாமாக இருந்தார்கள், தீர்ப்பு சொன்னார்கள், ஃபத்வா கொடுத்தார்கள், மிகப்பெரிய ஆற்றல் மிக்கவராக இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஃபத்வா கொடுத்தா துல்லியமாக கொடுப்பார்கள். அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. திரும்ப அதை அப்துல்லா இப்னு மஸ்ஊத் இடத்திலே கேட்கப்பட்ட பொழுது அது சரியில்லாத பதில், சரியான பதில் இது என்று விளக்கி சொன்னதை ஹதீஸிலே பார்க்கிறோம். அப்பொழுது அபு மூசா அஷ்அரி சொன்னார்கள், இந்த மேதை இருக்கும் பொழுது என்னிடத்தில் வராதீர்கள், இந்த மார்க்க மேதை உங்களிடத்திலே இருக்கும் பொழுது லா தஸ்அலூனி, என்னிடத்திலே எந்த கேள்வியும் கேட்காதீர்கள் என்று அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், சொல்வார்கள் என்று சொன்னால் அவ்வளவு பெரிய மேதை, இல்மு உள்ளவர், வீரத்திலையும் குறையில்லை, ஆள் சித்திர குள்ளர் என்று சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு குள்ளமாக இருக்கக்கூடியவர். ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மரத்துக்கு மேலே ஏற வேண்டிய ஒரு அவசியம் வந்த பொழுது அவரை ஏற சொன்னாங்க, ஏற்பான்னு சொன்னாங்க. அவர் வேகமா ஏறினார். அப்படி ஏறும் பொழுது அவருடைய கால் தண்டு, கீழ் தண்டு ரொம்ப ரொம்ப மெலிந்ததாக இருந்தது. அவர் ஏறக்கூடிய அந்த ஸ்டைல், அவருடைய உயரம், அவருடைய காலினுடைய அந்த பருமன் ரொம்ப கம்மியாக ஒல்லியாக இருந்ததை பார்த்து சில பேர் சிரித்தார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்தார்கள். அவருடைய காலை பார்த்து அது மெலிந்திருக்கிறது, கனம் குறைந்திருக்கிறது என்று நினைத்து நீங்கள் சிரிக்கின்றீர்களா? அவருடைய அந்தஸ்து உங்களுக்கு தெரியுமா? அவருடைய கீர்த்தி உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பெருமை உங்களுக்கு தெரியுமா? லரிஜுலு அப்துல்லா இப்னு மஸ்ஊத் அவர்களுடைய இந்த கால் இப்பொழுது இந்த உலகத்திலே உங்களது பார்வைக்கு கனம் குறைந்ததாக இருக்கலாம். ஆனால் அஸ்கலு ஃபில் மீசானி யௌமல் கியாமா மின் உஹதின், கியாமத்து நாளையில் அந்த எடை குறைந்த அந்த மெலிதாக இருக்கக்கூடிய அந்த கால் உஹது மலையை விட கனமானதாக இருக்கும். அந்த அளவிற்கு அந்தஸ்து கனமானது.
உயர்ந்தது என்று பூமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பை எடுத்து சொன்னார்களே, அப்படிப்பட்ட அந்த இப்னு மஸ்ஊத் ஆள் குள்ளமாகத்தான் இருந்தார்கள். ஆள் சித்திர குள்ளன் என்று சொல்கிற அளவிற்கு ரொம்ப உயரம் குறைவானவராகத்தான் இருந்தார்கள். ஆனாலும் அவரிடத்துல எவ்வளவு பெரிய திறமைகள் இருந்ததை வரலாற்றின் மூலமாக நாம் அறிகிறோம் என்று சொன்னால், உலகத்திலே எனக்கும் உங்களுக்கும் எந்த சூழல் ஏற்பட்டாலும் எந்த பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அல்லாஹ்வுடைய கையில குப்பைகள் இல்லை. எனவே எல்லா வகையிலும் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹமத்து வந்து சேரும். அதனால் அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான் என்று நினைத்து நீங்கள் முயற்சி செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பிரிட்டனை சார்ந்த ஒரு நீச்சல் வீரர் ராப் ஹோய் என்பவர், அவர் நியூசிலாந்தினுடைய கடலிலே தன் குழந்தையோடு நீந்துகிறார். அப்படி குழந்தையோடு நீந்துகிற பொழுது, நீந்தி கரை திரும்புகிற பொழுது அவரை சுற்றி டால்பின் மீன்கள் எல்லாம் கூட்டமாக வந்து விடுகிறது. என்னடா டால்பின் மீன்கள் கூட்டமாக வந்து விடுகிறது என்று அதை விட்டு வெளியேற வேண்டுமே என்று நினைத்து வேறு வழியாக அவர் வெளியேற முற்படுகிற பொழுது அந்த வழியாகவும் அது சுற்றி வளைக்கிறது. இவர் எந்தெந்த வழிகளிலெல்லாம் வெளியேற வேண்டும், கரையேற வேண்டும், கரை சேர வேண்டும் என்று நினைக்கிறாரோ அந்த வழிகளெல்லாம் அந்த டால்பின் மீன்கள் கூட்டம் கூட்டமாக வந்து அவரை மறிக்கிறது. கிட்டத்தட்ட 40 நிமிஷங்கள் இந்த போராட்டம் நீடிக்கிறது. ஆனால் அவர் குழந்தையை வைத்துக் கொண்டு போராடி கொண்டிருக்கிற பொழுதுதான் ஏன் அந்த டால்பின் மீன்களை அல்லாஹ் அனுப்பினான் என்பதை பிறகுதான் தெரிய முடிந்தது. ஒரு 40 அடி தூரத்துல பயங்கரமான ஒரு சுறா மீன் இவரை வேட்டையாடுவதற்காக காத்திருக்கிறது. 10 மீட்டர், அதாவது 40 மீட்டர் குறைந்த தூரத்தில் ஒரு மலையில் கடல் பாறைக்கு அருகே அதற்கு நடுவே அது கிடந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த டால்பின் மீன்கள் எல்லாம் என்ன செய்தது என்று சொன்னால், அந்த சுறா மீனை வாளால் தண்ணீரை இறைத்து இறைத்து அதை விரட்டி, அதை விரட்டி இவரை காப்பாற்றியது என்பதை அவர் அறிந்து கொண்டார் என்பதை அண்மை செய்தியிலே பார்க்கிறோம் என்றால், உலகத்திலே உங்களை காப்பாற்றுவதற்கு டால்பின் மீன்களை அல்லாஹ் அனுப்புவான். அது சோதனை என்று நினைக்காதீர்கள், அது வேதனை என்று நினைக்கார்கள், தொல்லை என்று நினைக்காதீர்கள். மாறாக உங்களை காப்பாற்ற வந்து டால்பின்களாகவும் இருக்கலாம். டால்பின்கள் மனிதர்களுக்கு இல்லாத இரக்க குணம், மனிதனை காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த குணம் அதற்கு இருக்கிறது என்றால் நீங்கள் அதிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், மனிதனுக்கு நாம் தொந்தரவு செய்யக்கூடாது, முடிந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும், அவனை காப்பாற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்று. ஆக அல்லாஹ் உங்களிடத்திலே கொடுத்திருக்கிற திறமைகளையும் ஆற்றல்களையும் ஆக்கப்பூர்வமான வழிகளிலே பயன்படுத்துவதற்குண்டான வழிகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் முயற்சி செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு இந்த உலகம் மிகப்பெரிய வெற்றியை தருவதற்கு தயாராக இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்ல தௌஃபீக்கை எனக்கும் உங்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. சங்கைக்குரியவர்களே, நான் இன்று உங்களுக்கு மத்தியில் ஜும்ஆவுடைய இந்த வசூல் யாருக்காக வசூல் செய்யப்பட இருக்கிறது என்பதை உங்களுக்கு மத்தியில் நான் சொல்லுவேன். பொதுவாக வேற யாருக்கோ வேற ஏதோ ஒரு மஹல்லாவுக்காக வேண்டியோ நாம் இதுவரைக்கும் அவர்களுடைய உதவிக்காக வசூல் செய்து கொடுத்திருப்போம். ஆனால் இப்பொழுது ஜும்ஆவில நீங்கள் தருகிற அந்த பணம், அந்த கொடை நம்ம மஹல்லாவை சார்ந்த இந்த அடையாருடைய இந்த பள்ளிவாசலுடைய மஹல்லாவை சார்ந்த ஒருவருடைய உயிரை பாதுகாப்பதற்கு, உயிரை காப்பதற்காக வேண்டி நீங்கள் கொடுக்கின்றீர்கள் என்பதை மனதில் வைத்து, சங்கைக்குரியவர்களே, அலிபாய் என்று அறியப்படுகிற பேசப்படுகிற அந்த அண்ணன் அவர்கள், அவர்களுக்கு இருதய நோய் சிகிச்சை, அவருக்கு பைபாஸ் சர்ஜரி செய்ய வேண்டிய அவசரம் இருக்கிறது. மருத்துவர்கள் அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு சிகிச்சை செய்ய வேண்டிய அவசியத்தை அவர் உயிர் வாழ வேண்டும் என்பதற்காக அதை நிர்பந்தம் செய்திருக்கிறார்கள். வசதி இல்லாத அந்த ஹாஜியார் அவர்களுக்கு தாராளமாக நீங்கள் உதவி செய்து இந்த மஹல்லாவுடைய ஒரு முஸ்லிம் ஹாஜியாரை அந்த சகோதரருடைய ஆயுள் பாதுகாக்கப்படுவதற்கு, நீட்டிக்கப்படுவதற்கு, அவருடைய உயிரை பாதுகாப்பதற்கு நீங்கள் தாராளமாக நிதியுதவி செய்ய வேண்டும் என்று உங்களிடத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அத்தகைய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் உங்கள் அனைவருக்கும் நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அடுத்து முக்கியமான ஒரு அறிவிப்பை நமது பள்ளிவாசலுடைய காரியதரிசி உங்களுக்கு மத்தியிலே அறிவிப்பு செய்வார்கள். அவர்கள் அறிவிப்பு செய்த பிறகு சுன்னத் தொழாதவர்கள் சுன்னத் தொழுது கொள்ளுங்கள். அல்லாஹ் ரஹ்மத் செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.